வரும் மார்ச் 13 பால்குண பௌர்ணமி. இந்த ஒரு இலைக்கு மேலே இந்த ஒரு தீபத்தை ஏற்றினால் ராஜயோகம் வரும், தினம் தினம் பணம் வரும். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இப்போ பதிவை பார்க்கலாம். வீட்டில் வந்து நீங்கள் சாமிக்காக வெள்ளியில் குத்து விளக்கு, பித்தளையில் காமாட்சி விளக்கு, எத்தனையோ விளக்கு ஏற்றுவீங்க. அதோட இந்த ஒரு தீபத்தை ஏற்றி பாருங்களேன். ஒரு தீபத்தை ஏற்ற சொன்னேன் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு விளக்கை ஏற்றிட்டு விட்டுடாதீங்க. ஒத்த விளக்கு வீட்டில் எரியக்கூடாது. இதற்கு துணை விளக்காக நீங்கள் காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு எது வேணாலும் ஏற்றலாம். ஏன் இதே அகல் விளக்கை கூட நீங்கள் இன்னொன்று வந்து ஏற்றலாம். ஆனால் ஒத்தையாக ஏற்றி வைக்காதீங்க. சரி, இது என்ன இலை, இதை எப்படி செய்யணும், இதை ஏற்றும் போது என்ன சொல்லி வழிபடணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் எதனால் இந்த தீபத்தை ஏற்ற சொல்கிறேன் அப்படிங்கிற காரணம் உங்களுக்கு முழுமையாக புரியும். இது ஒன்றும் இல்லைங்க, அரச இலை தான். அரச மரம் இல்லாத ஊரே இருக்காது. ஒரு அரச இலை இருந்தாலும் போதும். இந்த அரச இலைக்கும் பௌர்ணமிக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு யோசிப்பீங்க. ரொம்ப ரொம்ப தொடர்பு இருக்குங்க. பௌர்ணமி அப்படின்னாவே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது என்ன? சிவன் கோவிலில் கிரிவலம் வருவது. எல்லா சிவன் கோயில்லையும் விசேஷ பூஜை நடக்கும். இந்த சிவனுக்கு மிக மிக தொடர்புடைய ஒரு பொருள் அப்படின்னா இந்த அரச இலையை சொல்லலாம். அது எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்ன இந்த பால்குண பௌர்ணமி அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பௌர்ணமி மாதம் மாதம் வரும். இதில் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்குது. ஏகாதசிக்கு எப்படி பெயர் இருக்கோ அதே போல் பௌர்ணமிக்கு பெயர் இருக்குது. இந்த மாசி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமியை பால்குண பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். அது ஏன் அப்படிங்கிற காரணத்தையும் பின்னாடி நான் உங்களுக்கு சொல்கிறேன். சிவனுக்கு தொடர்பு இருக்கக்கூடியது இந்த அரச மரம். எப்படி விநாயக பெருமானுக்கு தானே உரியது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. சரி, முதல்ல இந்த அரச இலையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அரச மரத்தில் விநாயக பெருமான் காட்சி தருவதாக ஐதீகம் இருக்குது. இது எல்லாத்துக்குமே தெரியும். அரச மரத்தடி பிள்ளையாரை சுற்றி வணங்கினோம்னா நினச்சதெல்லாம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, அரச மரத்தோட வேர் பகுதியில் பிரம்மாவும், நடு பகுதியில் திருமாலும், மேல் பகுதியில் ஈசனும் வாசம் செய்வதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால தான் இந்த மரத்துக்கு பேரே ராஜ விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரச மரத்துக்கும் அரச மரத்தடி பிள்ளையாருக்கும் அபரிமிதமான சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த அரச மர இலை இருக்குல்ல, அதில் நம்ம ஒரு மண் அகல் வச்சு தீபம் ஏற்றணும் அப்படின்னா நம்ம செய்த பூர்வ ஜென்ம பாவம், நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனி தோஷம், ராகு கேது தோஷம், நவகிரக தோஷம், சர்ப தோஷம் எல்லாமே தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த அரச மரத்தோட மேல் பகுதியில் ஈசன் வாசம் செய்வதாக புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அப்படி இருக்கையில் சிவனுக்கு மிக உகந்த இலை எது? அரச இலை. சிவனுக்கு மிக உகந்த நாள் எது? பௌர்ணமி. அதுவும் இந்த பௌர்ணமி பாருங்க, மாசி மகத்தோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி. வருஷ வருஷம் இந்த மாசி மகத்தோட சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷமாக சிவாலயங்கள்ல கொண்டாடப்படும். அதனால சிவனுக்குரிய இந்த இலையை வைத்து சிவனுக்குரிய இந்த நாள்ல இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போறோம். பிள்ளையாரும் சிவனும் இருக்கக்கூடிய காட்சி தரக்கூடிய இந்த அரச மர இலையில நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா சிவபெருமானோட அருளும் பிள்ளையாரோட அருளும் நமக்கு கிடைக்கும். இந்த மாசி மகத்தை ஒட்டி வரக்கூடிய இந்த பௌர்ணமிக்கு இன்னும் கூடுதல் சிறப்பும் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் தவத்தில் இருந்தப்ப மன்மதன் சிவபெருமானோட தவத்தை கலைக்கிறதுக்காக சிவபெருமான் மீது கணை தொடுக்கிறாரு. அந்த கணை சிவபெருமான் மீது பட்டவுடன் சிவனோட தவம் கலைஞ்சிருது. அதனால கோபம் வந்த சிவபெருமான் மன்மதனை எரிச்சர்றாரு. இந்த நிகழ்வு எங்க நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள கொற்கை கிராமத்துல நடந்தது. மார்ச் 13 வியாழக்கிழமை பௌர்ணமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 11:39 வரையும் சதுர்தசி திதி. அதற்கு பிறகுதான் பௌர்ணமி ஆரம்பிக்குது. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை வரையும் இருக்குது. மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 12:57 வரையும் பௌர்ணமி திதி இருக்குது. ஆனால் இதை நம்ம மகா நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளில் நம்ம செய்யணும். மகா நட்சத்திரம் ஃபுல்லாக இருக்குல்ல, ஆனால் 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா காலையில் அதிகாலையில் 5:09 வரையும் மகா நட்சத்திரம். அதற்கு பிறகு தான் பூரம் ஆரம்பிக்குது. அப்போ மகா நட்சத்திரமும் அந்த பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் இந்த தீபத்தை நம்ம ஏற்றணும். சரி, பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த தீபத்தை ஏற்றலாம். ஆனால் என்ன ஒன்று, நிலவு நம்ம ஏற்றணும் அப்படின்னா தான் அதனுடைய சக்தி அதிகமாக இருக்கும். அப்போ வியாழக்கிழமை 8 to 9 குரு ஓரை இருக்கக்கூடிய இந்த நேரத்தில், இந்த பௌர்ணமி திதியும் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றணும் அப்படின்னா மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தீபமாக இருக்கும். எப்பவுமே ஒரு சக்தி வாய்ந்த நாளில், ஒரு விரத நாளில், விசேஷ பண்டிகை வரக்கூடிய நாட்களில் நம்ம சொல்லக்கூடிய ஜபங்களுக்கும் நம்ம ஏற்றக்கூடிய செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் சக்தி பல மடங்கு இருக்கும். அதனால தான் இந்த நாளில் இந்த தீபத்தை நீங்கள் போடணும்னு சொன்னது. சரி, நான் முன்னையே சொன்ன மாதிரி நீங்கள் எத்தனையோ விளக்கு வீட்டில் ஏற்றுவீங்க, அதோட இந்த ஒரு விளக்கை வீட்டில் ஏற்றுங்க, உங்களுக்கு ராஜயோகம் உண்டாகும். எப்படி உடனே கூரையை பிச்சுட்டு பணம் கொட்டுமானா அப்படியெல்லாம் கிடையாது. இது மாதிரி நீங்கள் செய்யறப்போ உங்கள் வீட்டில் எதிர்மறை எண்ணங்கள் அகன்று நேர்மறை சக்திகளானது வீட்டில் அதிகரிக்கும். நேர்மறை சக்தி எந்த வீட்டில் அதிகமாக இருக்குதோ, நேர்மறை ஆற்றல் அதிகமாக ஒருத்தர் வீட்டில் இருந்ததுன்னா அந்த வீட்டில் பொன் பொருள் ஆடம்பர வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. நடக்கவே நடக்காது அப்படின்னு செயல் கூட இது மாதிரி பரிகாரங்களை நம்ம செஞ்சுக்கிட்டே வர்றப்ப நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ இந்த விளக்கை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சுத்தம் செய்த ஒரு அகல் விளக்கை எடுத்துக்குங்க. அது புது விளக்காகவும் இருக்கலாம், பழைய விளக்காகவும் இருக்கலாம். ஆனால் நல்லா க்ளீன் பண்ணி புதுசாக அதில் எண்ணெய் ஊற்றணும். அடுத்தது ஒரு இலை. அந்த இலை எப்படி இருக்கணும்? அரச மர இலைன்னா பார்த்தீங்கன்னா நல்ல பசுமையாக இளம் பச்சையாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி அதில் ஒரு கருப்பு புள்ளியோ கிளிசலோ இல்லாமல் நல்லா இருக்கணும். அது மாதிரி ஒரு இலையை எடுத்துக்குங்க. இப்போ அந்த அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்குங்க. அடுத்தது இது வந்து நீங்கள் போடுவதற்கு மண் அகல் விளக்கை தான் எடுக்கணும். ஒரு சிலர்லாம் பித்தளையில் அகல் விளக்கு வச்சுருக்காங்க, அந்த விளக்கை போடக்கூடாது. மண்ணால் ஆன விளக்கு தான் நீங்கள் எடுக்கணும். இந்த அரச மர இலையில மஞ்சள் தடவிக்கிங்க. இந்த அரச மர இலையில இந்த மஞ்சள் தடவும் போது கூடுதல் சக்தி கிடைக்கும். தோசை நிவர்த்தி செய்வதாக அர்த்தம். அந்த மஞ்சளை தடவி தான் கண்டிப்பாக அதுக்கப்புறம் விளக்கேற்றணும். நம்ம மஞ்சள் வந்து நிலப்படியிலலாம் நிலவாசல்லலாம் எதுக்கு தடவுறோம்? துஷ்ட சக்திகள் உள்ள அணுகாமல் தோஷ நிவர்த்தி பண்ணுவதற்காக நிலவாசல்ல இருக்கக்கூடிய குலதெய்வத்தை நம்ம வந்து நம்ம வழிபாடு செய்வதாக அந்த மஞ்சள் தடவுறோம்ல, பட்டையாக 3 பட்டை போடுவோம்ல, அது போல் இந்த அரச மர இலையில நல்ல மஞ்சள் தடவும் போது தோஷ நிவர்த்தி செய்து சக்தி வந்து கூடுதலாகும். இப்போ இது மேலே ஒரு குங்குமத்தை வச்சுட்டு அதற்கு மேலே இந்த அகல் விளக்கை வைங்க. அதற்கப்புறம் நீங்கள் நல்லெண்ணெய் விட்டும் ஏற்றலாம், இல்லை நெய் விட்டும் ஏற்றலாம், எது வேணும்னாலும் விட்டு ஏற்றலாம். இழுப்ப எண்ணெய் கூட நீங்கள் விட்டு ஏற்றலாம்.
இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் மனதார சிவபெருமானையும் சந்திர பகவானையும் நினச்சி உங்களுடைய கோரிக்கையை சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.